வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக சர்வைவல் படத்தோட மாஸ்டர் பீஸ், மைல் ஸ்டோனு, உச்சபட்சம்னு எப்படி புகழ்ந்தாலும் அது இந்த படத்துக்கு மட்டும்தான் சரியா பொருந்தும். உயிரை பணையம் வச்சு உண்மையா படமாக்கப்பட்ட படத்துல இதுதான் இப்ப வரைக்கும் நம்பர் 1. டைட்டானிக் படத்தோட ஹீரோ லியானர்டோ டிகாப்ரியோ நடிப்புன்ற பேர்ல அட்டகாசம் பண்ண படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். டைட்டானிக் படத்துக்கு 11 ஆஸ்கார் விருது கிடைச்சும் தலைவனுக்கு ஒரு வெங்கல கிண்ணியோட கண்ணில் காட்டல. அப்பேற்பட்ட உண்மையான நடிப்பு அரக்கனுக்கு சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருதை தந்து அழகு பார்த்தது இந்த படம் தான். அது மட்டும் இல்லாம சிறந்த இயக்குனர், சிறந்த ஒளிப்பதிவுன்னு மொத்தம் 3 ஆஸ்கார் அளிச்சு இந்த படம். 2015 அமெரிக்க நாட்டுல ஆங்கிலத்துல வெளியான அதிரி புதிரி கிட்டடிச்ச தி ரெவனன்ற சர்வைவலும் ரிவெஞ்சும் கலந்து பட்டை கலப்பின படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, இந்த கதை 1823 நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது. படத்தோட ஹீரோவான கியூ கிளாஸ் தன் மகனோட தோலுக்காக விலங்குகளை வேட்டையாடுற குழுவோட சேர்ந்து பயணிக்கிறாரு. அப்படி போகும்போது அங்கே அவருக்கு ஏற்பட்ட ஆபத்து, துரோகம், பழிவாங்கல்னு விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம கதையை கொண்டு போயிருப்பாங்க. வாங்க 18ஆம் நூற்றாண்டுல இருக்க அமெரிக்காவுக்கு போய் மொத்த கதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. அதுதான் எங்க பயணத்துக்கு புத்துணர்ச்சியை தரும். Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே நம்ம ஹீரோ கியூ கிளாஸ் தான் காட்டுறாங்க. தன்னோட பக்க பலமா இருந்த தன் மனைவியை இழந்த வேதனையோட தன் மகன் ஒரு மரத்துக்கு கீழே இறந்து போன அவங்க அம்மாவோட நினைவோட சந்தோஷமா விளையாடுறத பாக்குறாரு. தன் மகனை எப்படி வளர்க்க போறோம்னு தவிப்போடையும் ஏக்கத்தோடையும் இருக்க அவர் அப்படியே காட்டிட்டு படம் பேர போடுறாங்க. அப்படியே 10 வருஷம் உருண்டு ஓடுது. இப்ப ஹீரோ கிளாஸையும் அவர் மகன் ஹேக்கையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் கையில துப்பாக்கியோட மிசோரி ஆற ஒட்டி இருக்க காட்டுல விலங்க வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கேப்டன் ஹென்றி தலைமையில இருக்க 45 பேர் கொண்ட குழுல இருக்காங்க. காடு மலைன்னு சுத்தி விலங்குகளை வேட்டையாடி அதோட தோலை சேகரிக்கிறத இவங்களோட முக்கியமான வேலையே. இப்ப கிளாஸும் அவர் மகனும் காட்டுக்குள்ள ஒரு பக்கம் வேட்டையாடிட்டு இருக்கும்போது இவங்களோட மத்த டீம் அன்னைக்கு வேட்டையாடின விலங்குகள்ல இருந்து தோலை பிரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப தலையில ஸ்டைலா துணியை கட்டி இருக்கிற எர்வாமேட்டின் ஏகாம்பரம் வேலை பாக்குற எல்லாத்தையும் வேலை வாங்குற மாதிரி சீன் போட்டுட்டு சும்மா சுத்திட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க வந்த குழுவோட கேப்டன் ஹென்றி, நீ வேலை பார்க்க மாட்ட, இப்படியே தள்ளு தள்ளு கதையை விட்டுட்டு தெரிஞ்சா உன்னை நம்ம கோட்டைக்கு விரட்டி விட்டுறேன்னு சொல்லவும், இப்ப பாருங்க தலைவரே என் வேலையன்னு மறுபடியும் போங்கடிக்க ஆரம்பிச்சிடுறேன். அப்ப நார்னியா படப்புகள் தம்பி ஜிம்மு அங்க வந்து நானும் இந்த படத்துல இருக்கேன்னு தலையை காட்டிட்டு இருக்கும் போது இவங்க குழுல இருக்க ஒருத்தனை யாரோ கோமணத்தை கூட உருவிட்டு விரட்டி விட்டதை எல்லாரும் பாக்குறாங்க. குடிக்கிற பைய குடிச்சிட்டு அம்மனமா திரியறதே இவனுக்கு வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தவனோட கழுத்துல ஒரு அம்பு வந்து பாயுது. அதை பார்த்ததுமே எல்லாரும் பயந்துட்டு துப்பாக்கி எடுத்துட்டு அலர்ட் ஆயிட்டு எங்க இருந்துற அம்பு வருதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தனுக்கு அம்பு வந்து முதுகுலயே பாய அவன் வழியில கையில வச்சிருந்த துப்பாக்கியோட டிகரை பிரஸ் பண்ணவும் இவங்க ஆள் முதுகுலயே அந்த குண்டு பாயுது. அதே நேரம் கொஞ்ச தூரம் தள்ளி நம்ம ஹீரோ கிளாஸும் அவர் மகன் ஹாக்கும் வேட்டையாடினமான தோலை உரிச்சிட்டு இருக்கும்போது துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள ஹரிஹர இனத்தை சேர்ந்த செவ்விந்திய பழங்குடி மக்கள் குதிரையில அங்க வந்துடுறாங்க.
ஹென்றி தலைமையிலான இந்த அமெரிக்க குழுக்கு எல்லை தெரியாம செவ்விந்தியர்கள் இடத்துக்குள்ள வரவும் சண்டை ஸ்டார்ட் ஆயிருது. வேட்டைக்காரங்களை சுத்தி வளைச்சு அம்ப பொழிஞ்சு தள்ளுறாங்க. ஹீரோவும் அவர் மகனும் அந்த நேரத்துல அங்க வந்துடுறாங்க. ஹீரோ டீம் துப்பாக்கியில மருந்து கொட்டி லோட் பண்றதுக்குள்ள அங்கிருந்து 10 அம்பை விட்டு மிரட்டி எடுக்கிறாங்க செவ்விந்தியர்கள். ஹீரோ அவர் மகனையும் மத்தவங்களையும் வேகமா போட்டு போக சொல்றாரு. குதிரையில வந்த செவ்விந்தியர்கள் டீம் இப்ப கீழே இறங்கி நேருக்கு நேரம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப செவ்விந்தியர்கள் ஒருத்தன் பாகுபலிக்கு மட்டும் எடுக்க எடுக்க அம்பு வந்துச்சு, நமக்கு அம்பு தீந்து போச்சேன்னு கடுப்புல வெறும் வில்ல மட்டும் வச்சு நீதான் நடந்த படத்தோட ஹீரோன்னு கழுத்து நெரிச்சு கொல்ல பார்க்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து அவனை அடிச்சு போட்டு ஹீரோவை காப்பாத்திடுறான். அசந்தா முடிச்சுருவாங்க போலேன்னு நினைச்சிட்டு மகனை தேடிட்டு போட்டை நோக்கி கிளாஸ் போய்கிட்டு இருக்கும்போது செவ்விந்தியர்ல ஒருத்தன் மரத்துல இருந்து அம்புறதை பார்த்துட்டு அவனுக்கு ஒரு டுமில போட்டு மரத்துல இருந்து கீழே விழ வச்சிடறாரு. மரத்துல இருந்து கீழே விழுந்தவன் செத்துட்டான் நானு டெத் ரிப்போர்ட் கொடுக்க ஒருத்தன் துப்பாக்கியை வச்சு அவன் மூஞ்சிலே குத்திட்டு இருக்கும்போது செவ்விந்தியர்கள் கூட்ட தலைவர் முராக்கோ அவன் மூஞ்சிலேயே ஒரு அம்பை விட்டு நீ சாகுடான்னு சொல்லிட்டு குதிரையில கூச்சு கூச்சு போயிட்டு இருக்கும்போது எருவாமேட்டின் ஏகாம்பரம் அவர் சோல்டர்லயே ஒரு குண்டை இறக்கிடுறான். அப்படியே அங்க இருக்க தோல் இருக்க மூட்டைகளை தூக்கிட்டு போட்டுக்கு போக பார்க்கும்போது எங்க தலைவரை யார சுட்டேன்னு செவ்விந்தியர் ஒருத்தர் எருவாமேட்டினை குத்த வர இவன் முந்திக்கிட்டு கத்தி வச்சு குத்தி அவன் கதையை முடிச்சு விட்டுறான். கேப்டன் ஹென்ரியோட டீம் எல்லாம் போட்ல ஏறுறதுக்கு ஆத்த நோக்கி கையில கிடைச்ச தோல் மூட்டையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடுனாலும் விடாம அம்பு வந்து பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அதோட செவ்விந்தியர்கள் படம் நிறைய வரதை பார்த்துட்டு மீத இருக்க எல்லாரும் போட்டுக்கு ஓடுறாங்க. போட்டை எடுத்துட்டு போக பார்க்கும்போது தொடர்ந்து அம்பை விட்டுக்கிட்டே இருக்காங்க செவ்விந்தியர்கள். ஹீரோவோட டீமை எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு அவங்க விட்டுட்டு போன விலங்கு தோல் இருக்க பைகளை செவ்விந்தியர்கள் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்ப ஹென்றி டீம்ல 35 பேர் செத்து போயிட்டு 10 பேர் மட்டும் தான் மீதம் இருக்காங்க. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு வேட்டையாடி சேர்த்த தோல்ல பாதி அங்கேயே விட்டுட்டு வந்ததுனால இதை மட்டும் வச்சுட்டு ஊருக்கு போக முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு இவங்க தப்பிச்சு வந்த போட்டிலேயே தோல் மூட்டையெல்லாம் ஏத்திட்டு ஒருத்தனை மட்டும் அதை ஊருக்கு கொண்டு போக சொல்லிட்டு மீதம் இருக்க 9 பேரும் மறுபடியும் கேப்டன் ஹென்றி தலைமையில வேட்டைக்கு போக ரெடி ஆகுறாங்க. அப்ப எருவாமெட்டி நேகம்பரம் தன் தலையில கட்டியிருந்த துணியை கழட்டிட்டு ஹேர் ஆயில் தேய்ச்சது முடி முளைச்சிருக்கான்னு செக் பண்ணிட்டு இந்த ஆயிலும் வேஸ்ட் தான் கேப்டனுக்கு ரிசல்ட்ட சொல்றேன். அடுத்த நாள் காலையில ஊருக்கு படகுல மூட்டை எடுத்துட்டு போன ஒருத்தனையும் செவ்விந்தியர்கள் சம்பவம் பண்ணிட்டு மொத்த தோல் மூட்டையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் விலங்குகளை தேடி ஹீரோ வழிகாட்ட காட்டுக்குள்ள கேப்டன் ஹென்றி டீம் போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல எல்லாரும் தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது எருவாமேட்டின் மண்டையில இருக்க முடிய கத்தியை வச்சு கட் பண்ணிட்டு வேற முடியை தேய்க்கலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ கிளாஸ் மட்டும் துப்பாக்கி எடுத்துட்டு விலங்கு எதுவும் தென்படுதான்னு பார்க்க காட்டுக்குள்ள போறாரு. அப்போ விலங்கோட காலடி சத்தம் கேட்கவும் துப்பாக்கி எடுத்துட்டு அந்த திசையில குறி வச்சா ரெண்டு குட்டி குஞ்சான் கரடி மட்டும் மார்னிங் ஜாக்கிங் போறத பாத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி என்னடா சத்தம்னு திரும்பி பார்த்தா குட்டி கரடியோட ஆத்தா அலமேலு கொலவரியோட கிளாஸ் மேல பாஞ்சு முட்டி தூக்கி போடவும் கையில இருந்த துப்பாக்கி அப்படிக்கா போய் விழுந்துருது. அப்படியே கிளாஸ முன்னாடி கொஞ்சம் கடிச்சு கிழிச்சிட்டு குப்புற போட்டு முதுகுல நகத்தை வச்சு கோடை போட்டு வரி குதிரையா மாத்த ட்ரை பண்ணுது அந்த அலமேலு. அப்படியே கிளாஸ் தலை மேல காலை வச்சு அமுக்கி கபாலத்தை கலக்கிட்டு செத்துருப்பேன்னு முடிவு பண்ணிட்டு குட்டியை தேடி போகுது.
கிழிஞ்ச வரைக்கும் போதும்னு அமைதியா இருக்காம மெல்ல தவந்து போய் துப்பாக்கி எடுத்து கரடியை குறி வைக்கிறதா ஆத்தா அலமேலு பார்த்துட்டு இவர் கிட்ட வரவும் கரடிய கிளாஸ் சுட்டுறாரு. அதனால ரொம்ப கடுப்பாகி மறுபடியும் கடிச்சு குதற ஆரம்பிக்குது. துப்பாக்கி குண்டு பட்டத்துல அலமேலுக்கும் மரண காயம் உண்டாகுது. மறுபடியும் கிளாஸ் கத்தி எடுத்துட்டு தயாராக என் மூச்சு முடியறதுக்குள்ள உன் மூச்சை முடிக்கிறேன்டான்னு கிளாஸுக்கு கழுத்திலே கடிய போட, நீ கடிச்சா நான் குத்துவேன்னு கத்திய வச்சு இவர் குத்த ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே உருண்டு கீழே இருக்க பள்ளத்துல விழுகுறாங்க. கிளாஸ் கீழே கிடக்க அவர் மேல 2 டன் அலமேலக்கா பாடி ஆனாலும் விட மாட்டேன்டா, முச்சு முட்டி சாகுடான்னு கிளாஸ் மேலேயே கிடக்குது. ஹீரோவை காணமேனு கேப்டன் ஹென்றி டீம் தேடிட்டு வராங்க. யோ கிளாஸ், யோ டம்ளரு, சொம்பு அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கம் கத்திட்டு வர கரடியும் கிளாஸும் ஸ்லீப்பிங் மோட்ல இருக்கத ஜிம் பார்த்துட்டு எல்லார்ட்டையும் சொல்றேன். உடனே எல்லாரும் அங்க வேகமா வந்து கரடிய மேல இருந்து இழுத்து போட்டுட்டு கிளாஸ பார்த்தா உடம்புல ரத்தம் வராத இடமே இல்ல. அத பார்த்ததுமே ஜிம் அங்கேயே வாந்திய போட்டுறான். அப்படியே கிளாஸ புரட்டி பாக்குறாங்க. முதுகுல இருக்க தண்டுவட எலும்ப வெளியே எடுக்க பாத்துருக்கு அலமேலு. அதை பார்த்துட்டு ஹீரோவோட மகன் ஹேக்கு எருவாமட்டின் ஏகம்பரத்தோட சண்டைக்கு போறான். உன்னால தாண்டா எங்க அப்பா தனியா இங்க வந்தாருன்னு முதுகுல கிழிஞ்சு தொங்குற சதைய அங்கேயே வச்சு தையல போடுறாங்க. கழுத்துலயும் ஒரு ஓட்டைய போட்டு இன்னொரு வாய வேற உருவாக்கி விட்டுருக்கு அலமேலு. அதுக்கும் ஒரு சின்ன தையல போடுறாங்க. இன்னொரு பக்கம் செவ்விந்தியர்கள் கூட்டத்தோட தலைவர் முராக்கோ பிரெஞ்சு வேட்டைக்காரர்களை பார்க்க போறாரு. ஹென்றி டீம்ல இருந்து எடுத்த தோல் மூட்டையெல்லாம் பிரெஞ்சு வேட்டைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு குதிரையும் துப்பாக்கியும் பண்டமாற்று முறையில வாங்குறாரு. பிரெஞ்சு டீம் துப்பாக்கி மட்டும் தான் தருவோம், குதிரை தர முடியாதுன்னு சொல்லவும் என் மகளை அமெரிக்காக்காரவங்க கடத்திட்டு போயிட்டாங்க, அவளை காப்பாத்த நாங்க அங்க போகணும், அதுக்கு எங்களுக்கு குதிரை வேணும்னு சொல்லவும் சரின்னு 3 குதிரையும் துப்பாக்கியும் கொடுக்குறாங்க பிரெஞ்சுக்காரவங்க. அதே நேரம் இங்க ஹீரோ கிளாஸ போஸ்ட்மார்ட்டம் மட்டும் பண்ணாத குறையா துணியை சுத்தி மேல கொண்டு வந்து படுக்க போட்டு வச்சிருக்காங்க. கேக் மட்டும் ஹீரோ பக்கத்திலே இருந்து அழுதுட்டே இருக்கான். மத்தவங்க அங்கேயே ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு கேப்டன் ஹென்றி தலைமையில பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஊருக்கே போயிடலாம்னு முடிவு பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணி அதுல கிளாஸ படுக்க வச்சுட்டு மாத்தி மாத்தி தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இவர் ஒரு டெட் வெயிட்டா இருக்கவும் அவங்களுக்குள்ளேயே நீ தூக்கு நான் தூக்குன்னு சண்டை வர ஆரம்பிக்குது. அது பத்தாதுன்னு போற வழியில ஒரு பனிமலை ஒண்ணு குறுக்க வந்து பாடி எனக்கு தான் சொந்தம்னு இவங்கள மேல ஏற விட மாட்டுது. அங்கே ஹேக்க தவிர எல்லாருமே கேப்டன் ஹென்ரிட்ட இதுக்கு மேல எங்களால இவனை தூக்க முடியாது, கிளாஸ கொல்லலாம்னு சொல்லவும் ஹென்ரியும் வேற வழி இல்லாம சரின்னு சம்மதிச்சுட்டு கிளாஸோட கண்ணை மூடிட்டு கேப்டன் சுட போகும்போது ஹேக்கு அவன் அப்பாவை சுட வேணாம்னு கெஞ்சி கேட்கிறான். அப்பா பாசத்துல என்னையே முந்திரியான் போல என்ன ஹென்றி நினைச்சிட்டு சரி சுட வேணாம்னு முடிவு பண்ணிடுறாரு. ரெண்டு பேர் மட்டும் கிளாஸோட இருந்து அவர் தானா செத்ததுமே நல்ல முறையில அடக்கம் பண்ணிட்டு ஒரு ஜபத்தை போடுறவங்களுக்கு $70 தரேன்னு ஒரு ஆஃபரை போடுறாரு.
$70 புதைக்க மட்டும்தான் முடியும், ஜபத்தை நான் போட முடியாதுன்னு சொல்லுவேன். அட என்னங்கடான்னு ஆளுக்கு $100 தரேன்னு சொல்றாரு. ஹேக்கும் அவனோட பங்க $100 தரேன்னு சொல்லவும் மொத்தமா $300 வருதுன்னு தெரிஞ்சவனே எருவாமெட்டின் ஏகாம்பரமும் நார்னியா ஜிம்மும் நாங்க இதை செய்யறோம்னு ஒத்துக்கிறாங்க. ஹேக்கும் நானும் கூட இருக்கேன்னு சொல்றேன். சரின்னு கிளாஸ மலையை விட்டு கீழே இறக்கி ஒரு சமதளத்துல வச்சுட்டு ஹென்றி தலைமையில 5 பேர் மட்டும் அவங்க ஊருக்கு திரும்புறாங்க. கிளாஸ படுக்க வச்சுட்டு ஹேக்க தவிர 2 பேரும் எப்ப சாவார்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியே பொழுது முடியுது. காலையில மொத வேலையா ஏகாம்பரம் கிளாஸுக்கு குழிய தோண்ட ஆரம்பிக்கிறான். நம்ம தலைவன் கிளாஸ் சீக்கிரம் சாக மாட்டேன்டான்னு கழுத்துல கரடி போட்ட ஓட்டையிலே மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. ஜிம்மு கிளாஸுக்கு இறுதி மரியாதை செஞ்சு அவரோட சேர்த்து புதைக்க ஒரு வாட்டர் கேன்ல அடையாள குறியீடு போட்டு ரெடி பண்ணி வைக்கிறான். இப்ப எல்லாமே ரெடியா இருக்கு. ஆனா கிளாஸ் அவர் உடம்புல இருக்கிற எல்லா ஓட்டையிலையும் காத்தை இழுத்து விட்டு உயிரை போக விடாம புடிச்சு வச்சுட்டு இருக்காரு. ஏகாம்பரம் கிளாஸுக்கு பக்கத்துல வந்து வேகமா சாகுடா, நாங்க ஊருக்கு போகணும்னு சொல்லவும் கிளாஸ் அமைதியா அவனை பாக்குறாரு. உடனே நீ சாக மாட்ட இரு நானே சாகடிக்கிறேன்னு கயிறை வச்சு அவர் உடம்பை இறுக்கி கட்டி வாயில துணியை திணிச்சு மூக்க பொத்தி சாகடிக்க பாக்குறான். கரெக்டா அப்ப அங்க வந்த ஹாக்கு எருவாமேட்டின் மண்டையிலேயே ஒரு சாட்டை போட்டுட்டு ஜிம்ம ஹெல்ப்புக்கு கூப்பிடுறான். அவன் கிளாஸுக்கு நீர்மாலை எடுக்க போயிட்டான்னு தெரியாம உடனே எருவாமட்டின்னு ஹேக் வச்சிருந்த துப்பாக்கியை புடுங்கி தூக்கி போட்டுட்டு கத்திய வச்சு கத்திட்டே இருந்த ஹேக் வயிற்றிலேயே குத்த போட்டு சம்பவம் பண்ணிடுறான். இதை பார்த்துட்டு இருந்த கிளாஸ் கயிறு கட்டி இருக்கவன் எந்திரிக்க முடியாம தன்னோட மகன் அநியாயமா சாகுறத வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காரு. இந்த எருவாமட்டி மண்டையன் ஹேக்க இழுத்துட்டு போய் மறைவா ஒரு பக்கம் பாடியை ஒளிச்சு வச்சிடுறான். நீர்மாலை எடுத்துட்டு வந்த ஜிம்மு கிளாஸ் செத்துட்டானான்னு பார்க்க கிளாஸ் இந்த சம்பவத்தை அவன்கிட்ட சொல்ல ட்ரை பண்றாரு. கரடி போட்ட ஓட்டையில சொல்றதெல்லாம் வெறும் காத்தா வெளியே போயிருது. எருவாமட்டின் ஜிம்முட்ட செவ்வந்தியர்கள் வந்தாலும் வந்துருவாங்கன்னு பயமுறுத்தி கிளாஸ புதைச்சிட்டு நம்ம உடனே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ அந்த குழிக்குள்ள தள்ளி உயிரோட மண்ணை போட்டு மூடுறான். ஜிம்மு எவ்வளவு தடுத்து பார்த்தும் அவன் கேட்கல. வேற வழி இல்லாம நீர்மாலை எடுத்து வந்த தண்ணிக்கான கிளாஸ் மேலேயே வச்சுட்டு மண்டையும் கூடிய ஜிம்மும் அங்கிருந்து ஊரை நோக்கி கிளம்புறான். அடுத்த நாள் காலையில கிளாஸ் தன்னோட கடைசி பலத்தை எல்லாம் பயன்படுத்தி அந்த குழியை விட்டு வெறி கொண்டு வெளியே வந்து மகன் பாடி இருக்க இடத்துக்கு தவந்து போறாரு. ஹேக்கோட பாடியை பார்த்துட்டு அவன் மேலேயே படுத்து உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்குனவன நான் பழி வாங்காம விட மாட்டேன் உறுதி எடுக்கிறாரு. இதுக்காகவே உயிர் பிழைக்கணும்னு மொரட்டு சர்வைவலுக்கு தயாராகிறாரு. இன்னொரு பக்கம் எருவாமட்டின்னு ஜிம்மை மிரட்டி இந்த விஷயத்தை பத்தி கேப்டன் சொன்ன அவங்க 2 பேரையும் கொன்ன மாதிரி ஒன்னையும் கொன்றுவேன்னு சொல்லவும் இப்பதான் ஜிம்முக்கு புரியுது ஹேக்கும் செத்துட்டான்னு. இங்க கிளாஸ் எருவாமட்டின் மண்டையனை தேடி தவந்து தவந்து கிளம்புறாரு. செத்து கிடக்குற ஒரு மாட்டோட எலும்பு உடைச்சு அதோட மஜ்ஜைய சாப்பிட்டு கொஞ்சம் எனர்ஜிய பாடி குடுக்குறாரு. அப்படியே தவந்து போய் பக்கத்துல இருக்க ஆத்துல கையில வச்சிருந்த தண்ணி கேனை வச்சு தண்ணியை புடிச்சு குடிச்சா வாய் வெளியே போய் கழுத்து வழியே வெளியே வந்துருது தண்ணி. இதுக்கு மேல கழுத்துல இருக்க ஓட்டைய சாந்த வச்சு அடைச்சாதான் வயிற்றுக்குள்ள சாப்பிடுறது போகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வச்சிருந்த துப்பாக்கி வெடிமருந்த கழுத்து ஓட்டையில அடைச்சிட்டு நெருப்பை உண்டாக்கி அந்த நெருப்பை கழுத்துல வச்சு ஓட்டைக்கு அடப்ப போட்டுறாப்ல.
அப்படியே அந்த பக்கம் கேப்டன் ஹென்றி கூட போன டீம் காட்டுறாங்க. அவங்க இன்னும் ஊர் இருக்க திசையை நோக்கி பனிமலையில போய்கிட்டே தான் இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோ கிளாஸ் கழுத்துல பூச்சி வேலை முடிஞ்சு கொஞ்சம் சுண்ணாம்பு அடிச்சு காய வச்சா பல பலன்னு ஆயிரும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது செவிந்தியர்கள் குழு தலைவர் முராக்கோ அவரோட மகளை தேடி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள ஒளிய ட்ரை பண்ணி ஓடுற ஆத்துல நல்லா மாட்டிக்கிறாப்ல. சரி இதாண்டா குறுக்கு பாதை, நடக்கிறதுக்கு மிதக்கிறது எவ்வளவோ தேவையில்லைன்னு ஒரு கட்டையை பிடிச்சிட்டு ஸ்விம்மிங்ல ஊரை நோக்கி போறாப்ல. தண்ணி ரொம்ப குளிரவும் இதுக்கு மேல தண்ணிக்குள்ள இருந்தா சோலி முடிஞ்சிரும் தெரியவும் கரைக்கு ஒதுங்கிடுறாப்ல. அப்படியே அங்கேயே நெருப்பை உண்டாக்கி நெருப்பு அள்ளி தின்னாத குறையா நெருப்பு பக்கத்திலே படுத்து உருண்டு குளிர ஓரளவுக்கு சமாளிக்கிறாரு. அந்த ஆத்துலயே கல்ல வச்சே ஒரு பிஷ் ட்ராப் உருவாக்கி வச்சதுல ஒரு மீன் மாட்டிருக்கிறத பார்த்துட்டு அதை அப்படியே கையில புடிச்சு மண்டை குடல்னு கூட பார்க்காம பச்சையாவே கடிச்சு கொதறி தின்றாரு. அதை சாப்பிட்டதுமே உடம்பு கொஞ்சம் தெம்பு வந்ததும் ஒரு கம்பை உண்ணிக்கிட்டு ஊருக்கு போக மினி பஸ் ஏதோ வருமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க பைசன் மாட்டு கூட்டத்துல ஒரு மாட்டை ஓநாய் வேட்டையாடுறத பார்த்துட்டு அங்கேயே வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஓநாய் தின்னுட்டு போனதும் ஏதாச்சும் மிச்சம் கிடைக்கும்னு ஒரு தூக்கத்தை போட நல்லா இருட்டிருது. திடீர்னு நெருப்பு எறிகிற சத்தம் கேட்கவும் முழிச்சு பார்த்தா ஓநாய் வேட்டையாடின மாட்டு பக்கத்துல நெருப்பை உண்டாக்கி யாரோ அந்த மாட்டுக்கறிய சவர்மாக்கு ரெடி பண்றதை தெரிஞ்சதும் அரை கிலோ என்ன விலைன்னு கேட்கலாம்னு நடந்தே அங்க போறாரு. கிளாஸ் அங்க மாட்டுக்கறிய பச்சையா தின்னுட்டு இருந்தவன்ட்ட சவர்மா இருக்கான்னு கேட்கவும் அவன் கடுப்பாகி அம்ப தூக்கிடுறேன். உடனே தலைவன் பயந்து போய் தரையில படுத்துட்டு செய்கலிய பசி அல்லைய பிடிக்குதுன்னு தகவலை போடவன் அந்த தனிக்காட்டு ராஜா மாட்டு ஈரலை கொஞ்சம் கட் பண்ணி இந்தாடான்னு தூக்கி போடவன் மனுஷன் உண்மையாவே பச்சையா அதை சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல சாப்பாடை போடவும் உண்ட மயக்கத்துல நல்ல தூக்கத்தை போட்டுறாப்புல. அடுத்த நாள் காலையில அந்த தனிக்காட்டு ராஜா தூங்குன தலைவனை தட்டி எழுப்பும் போது முதுகுல தண்டவாள தடமா இருக்கவும் என்ன இலவடா இதுன்னு கேக்குறாரு. உடனே ஹீரோ அலமேல் அக்காவோட அட்டகாசத்தை பத்தி சொல்றாப்புல. சரி பாவம்னு இறக்கப்பட்டு கிளாஸ தன்னோட குதிரையில கூட்டிட்டு அந்த பனிமலையை கடக்க உதவி செய்யறாரு. இன்னொரு பக்கம் துரோகி எருவாமட்டின் மண்டையனும் ஜிம்மோட அவங்க ஊரை வந்து சேர்றாங்க. அங்க கேப்டன் ஹென்ரிய பார்த்து நல்ல முறையில கிளாஸ் அடக்கம் பண்ணிட்டான், கேக்க எங்கேயோ காணாம போயிட்டான்னு கதையை சொல்லிட்டு கேப்டன் இருந்து பணத்தை வாங்கிக்கிறான் மண்டையன். ஆனா ஜிம்மு அவனுக்கு கொடுத்த பணத்தை வாங்காம நான் நல்லவன் அவன் தான் கெட்டவன்னு நமக்கு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இங்க தனிக்காட்டு ராஜாவும் நம்ம ஹீரோ கிளாஸும் நல்ல நண்பர்களா மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் இந்த பயணத்துல மனசுல இருக்க கவலை கோபம் எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா கடந்து வராங்க. அப்ப திடீர்னு பார்த்தா பயங்கரமா கிளைமேட் சேஞ்ச் ஆகி பனி அதிகமா விழ ஆரம்பிக்குது. கிளாஸுக்கு உடம்புல 1000 ஜன்னல் இருக்கிறதுனால அவரால குளிர தாங்க முடியல, ரொம்ப சோர்வடைஞ்சிடறாரு. தனிக்காட்டு ராஜா அங்க இருக்க மரத்தை எல்லாம் வெட்டி ஒரு கூடாரத்தை ரெடி பண்ணி அதுக்குள்ள ஹீரோவை படுக்க வச்சு அந்த கடுமையான குளிர்ல இருந்து காப்பாத்தி விடுறாப்புல.
அடுத்த நாள் காலையில ஹீரோ மயக்கம் தெளிஞ்சு அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பார்த்தா தனிக்காட்டு ராஜாவை காணோம். இவருக்கு சாப்பிட கொஞ்சம் கறிய மரத்துல கோர்த்து போட்டுட்டு கிளம்பிடுறாப்புல பேருக்கு ஏத்த மாதிரி வாழ. சரின்னு கிளாஸும் மனசுக்குள்ளேயே அவருக்கு நன்றியை சொல்லிட்டு குச்சியை ஊண்டிக்கிட்டு மண்டையனை தேடி நடக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச தூரம் போனதும் பார்த்தா தனிக்காட்டு ராஜா தனிப்பணமா தூக்குல தொங்கிட்டு இருக்காரு. அவர் கழுத்துல ஒரு போர்டுல ஏதோ எழுதி மாட்டிருக்கிறத பாக்குறாரு. இந்த ஏரியாவிலேயே ஆனாக்கு அடுத்தடுத்து தெரிஞ்சவங்க பிரெஞ்சுக்காரங்க மட்டும்தான், அவங்க தான் நண்பனை கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியே கொஞ்ச தூரம் தள்ளி பார்த்தா அந்த பிரெஞ்சு டீம் பக்கத்துலதான் டாப்ப போட்டிருக்காங்க. பகல்ல அங்க போனா பத்திரிக்கை அடிச்சு நமக்கு பால் காய்ச்சி வச்சிருவாங்கன்னு இருட்டு வர அங்கேயே வெயிட் பண்ணிட்டு பிரெஞ்சு டீம் இருக்க இடத்துக்கு போயிட்டு நண்பனோட குதிரையில இவரோட பொருளை எல்லாம் வச்சு குதிரையை லவட்டிட்டு போலான்னு பார்த்தா செவ்விந்தியர் தலைவர் முராக்காவோட பொண்ண இந்த டீம் தான் பிடிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தன் முராக்காவுக்கு மருமகனா மாற ட்ரை பண்ண கிளாஸ் இப்ப சிவபூஜையில கரடியா உள்ள புகுந்து துப்பாக்கிய அவன் நெத்தியில வச்சு முராக்காவோட பொண்ணை தப்பிச்சு போக சொன்னா அது பிரெஞ்சுக்காரன் கத்தி அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு நீ தப்பிச்சு போ நான் இவனை பாத்துக்கிறேன்னு அனுப்பி வச்சுடுறாங்க. முராக்காவோட பொண்ணு அவனை குத்தி கொன்னுட்டு ஒரு பக்கம் தப்பிச்சு ஓட கிளாஸ் ரெண்டு பேரை டுமிக்கோல் டுமிக்கோல்னு சுட்டு கொன்னுட்டு நீர்மலை எடுத்த வாட்டர் கேனை அங்கேயே போட்டுட்டு குதிரையில ஏறி எஸ் ஆயிராரு. அப்படியே ரொம்ப தூரம் குதிரையிலே போயிட்டு நல்லா இருட்டிறவன் ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு மரத்தை மண்டைக்கு அண்டை கொடுத்துட்டு ட்ரீம் மோடுக்கு போயிடுறாரு. அப்படியே பொழுதும் விடியுது. பல்லு விளக்க டைம் ஆயிருச்சு எந்திரிப்பான்னு அம்பு ஒண்ணு மண்டையை முட்டு கொடுத்த மரத்திலே வந்து குத்தா அந்த பழக்கம் இல்லையப்பான்னு கிளாஸ் முழிச்சு பார்த்தா செவ்விந்தியர்கள் பட அங்கே நிக்குது. செவ்வந்தியர்கள் ஒருத்தன் முறுக்கிட்டு முன்னால வர கையில வச்சிருந்த துப்பாக்கிய வச்சு அவனுக்கு அவுட் கொடுத்துட்டு வேகமா குதிரையில ஏறி மரத்துக்குள்ள போனா அவங்க அம்போட வசதியா இருக்காது, நல்ல பொட்டல் பக்கம் போனாதான் ஈஸியா அம்பு விட்டு நம்மளை பிடிக்க முடியும்னு நினைச்சிட்டு கிளாஸ் அந்த பக்கம் போக ஆகா வசதியா போச்சுன்னு கிளாஸ் டிக்கிக்கு குறி வச்சு குதிரை டிக்கிலேயே அம்ப விடுறேன் குறி தவறா குருசாமி. எப்படி மிசானி பாத்தியா உன் அம்புல இருந்துன்னு கிளாஸ் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள வா சேர்ந்து சாவும்னு குதிரை ஒரு பெரிய பள்ளத்தாக்குல தன்னோட கடைசி பாய்ச்சல போடுது. கீழே விழுந்த கிளாஸ் உடம்புல எலும்பு மட்டும்தான் உடையாம இருந்துச்சு. அதுவும் போச்சான்னு பாக்குறாரு. பார்த்தா பஞ்சு மெத்த மாதிரி பனி இருக்க இடத்துல விழுகவும் மனுஷன் எஸ்கேப். ஆனா குதிரை தான் பாறை மாதிரி இருக்க பனியில விழுந்து ஓனர் போன இடத்துக்கே போய் சேர்ந்துருது. அந்த இடத்துல மறுபடியும் மூச்சை உரைய வைக்கிற பனி கொட்ட ஆரம்பிக்குது. என்னடா பண்றதுன்னு பார்த்துட்டு மெதுவா குதிரையிட்ட தவந்து போய் டிஸ்கவரி சேனல்ல பேர்கள் அண்ணாச்சி பண்ற சம்பவங்களை கண்ணு முன்னால கொண்டு வந்துட்டு போடுற அறுப்புன்னு குதிரை வைத்த கிழிச்சு ரெண்டு மூணு குடலை வெளியே அள்ளி தூக்கி போட்டுட்டு குதிரை குடியில ரெடி பண்ணி உள்ள போய் உயிரை காப்பாத்திக்கிறாரு கிளாஸ்.
அடுத்த நாள் காலையில ஐஸ் பெட்டியில வச்ச 30 நாள் மீன் மாதிரியே ஃப்ரெஷ்ஷா வெளியில வராப்ல. செத்தும் உயிரை காப்பாத்தின குதிரைக்கு ஒரு thanks போட்டுட்டு ஊன்றா குச்சியன்னு 3 காலுல பனி ரோட்ல ஊரை நோக்கி நடராஜா சர்வீஸ்லயே கிளம்புறாரு. அதே நேரம் கேப்டன் ஹென்றி ஏரியாக்குள்ள பிரெஞ்சு கூட்டத்துல உயிர் பிழைச்ச ஒருத்தன் மட்டும் அடைக்கலம் கேட்டு அங்கே வரான். அவனை செக் பண்ணி பார்த்துட்டு போண்டியா தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சதும் கேப்டன் ஹென்ரிட்ட கூட்டி போறாங்க. யாரா நீன்னு ஹென்றி விசாரிக்க, நான் பிரெஞ்சு வேட்டக்குழுவை சேர்ந்தவன், என் கூட இருந்தவங்கள ஓனாயும் பனிமலையும் கொன்றுச்சு, அதுல 2 பேரை யாரோ ஒருத்தன் துப்பாக்கியை வச்சு சுட்டு கொன்னுட்டு எங்க குதிரையும் எடுத்துட்டு போயிட்டான், அவன் போகும்போது இந்த வாட்டர் கேனை மட்டும் போட்டுட்டு போனான்னு காட்டவும் ஜிம் அதை பார்த்துட்டு மிரண்டுறான். உடனே எருவா மெட்டின் மண்டையன் ஹீரோவோட மகன் ஹேக்கு தான் போட்டு போயிருப்பான்னு ஒரு கதையை கட்டி விடுறான். உடனே ஹென்றி அந்த பிரெஞ்சுக்காரர்கிட்ட ஹேக்க பத்தி விசாரிக்கிறாரு. இந்த கேனை எங்க இருந்து எடுத்தேன்னு கேட்கவும், இங்க இருந்து பீச்சாங்கை பக்கம் ஒரு 12 பராங்கு போனீங்கன்னா அங்கேதான் நாங்க டாப் அடிச்ச இடம் இருக்குன்னு சொல்லவும் கேப்டன் ஹென்றி அந்த இடத்துக்கு ஹேக்க தேடி அவங்க டீம் கூட கிளம்புறாரு. எருவாமேட்டின் ஹீரோக்கு நீர்மாலை எடுத்த தண்ணிக்கனை பார்த்துட்டு அவன் தான் நம்மள சம்பவம் பண்ண வந்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சுட்டு உசுரை காப்பாத்திக்கிற பிளான போட ஆரம்பிக்கிறான். கேப்டன் ஹென்றி டீம் ஹேக்க தேடி பிரெஞ்சுக்காரன் சொன்ன காட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இருட்டா இருக்கவும் கையில தீப்பந்தத்தை வச்சுட்டு அடே ஹேக்கு அடே பண்ணுன்னு தேடிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு உருவம் நடந்து வரதை பாக்குறாங்க. யாராவே நைட்டு 1 மணிக்கு ஜாக்கிங் போறதுன்னு ஹென்றி கிட்ட போய் பார்த்தா அது நம்ம ஹீரோ கிளாஸ். அடங்கொன்னியால நீ செத்துட்டேன்னு உனக்கு திதி கொடுக்க 2 பேரை ராமேஸ்வரம் அனுப்பி விட்டுருக்கேன், நீ என்னடா உசுரோட இருக்கேன்னு ஆச்சரியத்தோடையும் அதிர்ச்சியோடையும் ஹென்றி கேட்கிறாரு. பதிலுக்கு ஹீரோ பொடுகு மண்டையன் எங்கன்னு கேட்கவும் ஹென்ரிக்கு புரிஞ்சிருச்சு. உடனே கிளாஸ பத்திரமா ஊருக்கு கூட்டிட்டு வாங்க, நான் போய் அந்த கெமிக்கல் மண்டையனை புடிச்சு வைக்கிறேன்னு முன்னாடி ஊருக்கு கிளம்புறாரு. ஹென்றி ஊருக்கு போய் சேர்ந்துட்டு ஒவ்வொரு இடமா செக் பண்ணி பார்க்கும்போது அப்போ ஒருத்தன் மண்டைக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்றதை பார்த்துட்டு மாட்டுனேன் மண்டைன்னு துப்பாக்கியை தூக்கி அவன் மண்டையிலே வைக்க பார்த்தா அது எருவா மட்டின் இல்ல. எங்கடா அவன்னு கேட்கவும் அவன் அப்பவே டெக்சாஸ் நிலப்பகுதிக்கு போறேன்னு போயிட்டான்னு சொல்றான். கொய்யால அவனை தப்பிக்க விடக்கூடாதுன்னு அவரோட ரூமுக்கு போய் பார்த்தா அங்க அவரோட லாக்கரை உடைச்சு மொத்த பணத்தையும் டெக்சாஸ்ல ட்ரெஸ் எடுக்க எடுத்துட்டு போயிட்டான்னு தெரிஞ்சுட்டு உச்சபட்ச காண்ல இருக்கும்போது கிளாஸ கூட்டிட்டு ஹென்றி டீம் அங்க வந்துடுறாங்க. மனுஷன் மொத்த கோபத்தையும் அங்க இருந்த ஜிம் மேல காட்டுறாப்ல. நான் பயந்துட்டு தான் அன்னைக்கு பொய் சொல்லிட்டேன், அதான் அன்னைக்கு நீங்க கொடுத்த பணத்தை கூட வாங்கலன்னு சொல்லவும் அவனை கொல்லாம விட்டுட்டு அவனை ஜெயில போடுங்கன்னுட்டு கிளாஸ பார்க்க ஹென்றி போறாரு. அங்க என்ன நடந்துச்சுன்னு ஹென்றி கேட்க, என் மகனை என் கண்ணு முன்னாலேயே சொறி மண்டையன் கொன்னுட்டான்னு சொல்லவும் சரி நீ ரெஸ்ட் எடு, நான் போய் அவனை புடிச்சிட்டு வரேன்னு ஹென்றி சொல்றாரு. இவ்வளவு தூரம் நான் வந்தது ரெஸ்ட் எடுக்கல, அவன் செஸ்ட் எடுக்கதான்னு சொல்லிட்டு நானும் உங்க கூட வரேன்னு சொல்லவும் அவரும் ஒத்துக்கிட்டு இப்ப 2 பேரும் மட்டும் மண்டையனை தேடி கிளம்புறாங்க.
பனி அதிகமா பெஞ்சிட்டே இருக்கவும் மண்டையன் போன தடம் எல்லாம் மறைஞ்சு போகுது. அவன் மண்டையில தேய்ச்ச ஹேர் ஆயில் நாத்தத்தை ஸ்மெல் பண்ணியே ரெண்டு பேரும் தேடிட்டே போறாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது பாதை ரெண்டா பிரியுது. ஒரு பக்கம் வேப்பன வாசமும் இன்னொரு பக்கம் விளக்கண வாசமும் வரவும் கேப்டனை விளக்கண பக்கம் அனுப்பிட்டு வேப்பன பக்கம் ஹீரோ போறாரு. எனக்கு தெரியாதா அவன் இப்ப விளக்கணை தான் தேய்ச்சிட்டு திரிஞ்சான் அப்படின்னு நினைச்சிட்டு கேப்டன் கரெக்டா மண்டையன் இருக்க பக்கம் வந்துடுறாரு. அவரை பார்த்த மண்டையன் துப்பாக்கியை தூக்கி கேப்டன் குறி வச்சுட்டு எப்படா என்னைய கண்டுபிடிச்சேன்னு கேட்கவன், உன் பொடுகு மண்டையில தேய்ச்ச என்ன நாத்தத்தை வச்சு தாண்டான்னு கேப்டனும் துப்பாக்கி எடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சுட்டுக்கிற சத்தம் கேட்டு கிளாஸ் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா கேப்டனை கொன்னுட்டு எனக்கு இல்லாத முடி உனக்கு மட்டும் எதுக்குடான்னு மண்டை தோலோட முடியை வெட்டி எடுத்துட்டு போயிருக்கான் மண்டவரி மார்க்கண்டேயன். இவன் யாரா பெரிய முடி சைக்கோவா இருப்பான் போலன்னு எங்கிட்டு போனான்னு தெரியலையேன்னு கேப்டன் ஹென்றி பாடிய அவர் குதிரையிலேயே தொங்க போட்டுட்டு அந்த குதிரையும் கூடவே கூட்டிட்டு மண்டையனை தேடி போறாரு கிளாஸ். அப்ப அவருக்கு அதிகமா தாகம் எடுக்கவும் அங்க ஓடுற ஆத்துல தண்ணியை குடிச்சிட்டு பக்கத்துல இருக்க பெரிய கவட்ட கம்பை வெட்டி எடுத்துட்டு மறுபடியும் குதிரையில ஏறி அவனை தேடிட்டு போயிட்டு இருக்காரு. அப்ப மண்டையன் தூரமா ஒரு இடத்துல இருந்து குதிரையை ஓட்டிட்டு போற ஹீரோவை குறி பார்த்து கரெக்டா சுடுறான். குண்டுபட்டு ஹீரோவும் குதிரையில இருந்து கீழே விழுந்துடுறாரு. இந்த முடி சைக்கோ உடனே ஒரே குஜாலாகி 2 அடி நீளமுள்ள கூந்தல் சிக்குச்சுன்னு ரெண்டு குதிரை இருக்க இடத்துக்கு இவன் குதிரையில போய் செத்து கீழே கிடக்குற பாடியோட ட்ரெஸ்ஸை விலக்கிட்டு கூந்தல் நீளத்தை பாக்கலான்னு பாக்குறான். பார்த்தா கூந்தலுக்கு பதிலா கவட்ட கம்புதான் இருக்கு. தலைவன் கிளாஸ் மாஸ்டர் பிளான போட்டு கேப்டன் ஹென்ரிய கவட்ட கம்புல சாச்சு உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் குதிரையில அனுப்பிட்டு பின்னாடி டெட் பாடி மாதிரி குதிரையில தொங்கிட்டு வந்திருக்காப்ல. மண்டையை சுதாரிக்கிறதுக்குள்ள துப்பாக்கி எடுத்து அவன் சோல்டர்லயே ஒரு குண்டை இறக்கிறாரு. அந்த காயத்தோட மண்டையன் காட்டுக்குள்ள ஓடி ஒளிய பாக்குறான். ஓடுனா மட்டும் விட்டுருவனா உன்னையன்னு பின்னாடியே பெரிய துப்பாக்கியை தூக்கிட்டு விரட்டிட்டு போறாரு கிளாஸ். பனி வேற முட்டி அளவுக்கு இருக்கிறதால ரெண்டு பேரும் குதிரை மாதிரி கூச்சு கூச்சு ஓடிட்டு இருக்காங்க. மண்டையன் காட்டுக்குள்ள போய் ஒரு மரத்தோட தூர்ல கட்டையோட கட்டையா அண்டிங்க ஆயிடுறான். ஹீரோ மோப்பம் பிடிச்சு கரெக்டா அவ இருக்க இடத்த கண்டுபிடிச்சு சுடவும் அதுல இருந்து மிஸ் ஆகி ஒரு பனிச்சருவுல உருண்டு ஆத்து பக்கம் வந்துடுறான். கிளாஸ் விடாம துரத்தி அங்க வந்துடுறாரு. ஹீரோ கையில கோடாரிய தூக்கிட்டு சண்டைக்கு போக மண்டையன் கத்திய வச்சுட்டு மல்லுக்கு வரான். மண்டையன் கையில ஒரு கொத்தை போட்டு ரெண்டு விரல தனியா பிரிச்சு விட்டுறாப்ல கிளாஸ். அதோட விடாம மண்டையனோட கழுத்தை கோடாரியை வச்சு நெரிச்சு கொல்ல பார்க்கும்போது மண்டையன் கையில இருக்க கத்திய வச்சு கிளாஸ் காலிலேயே ஒரு சொருவலை போட்டுறான். அப்படியே ரெண்டு பேரும் கட்டி உருண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சோத்துக்கு செத்த மண்டையன் கிளாஸோட காதை பாதி கடிச்சு துப்பிடுறான். கடிச்சாலும் விட மாட்டேன்டான்னு அவன் கத்தியவே மடக்கி புடிச்சு மண்டையனுக்கு அல்லையிலேயே ஒரு சொருவலை போட்டுறாப்புல கிளாஸ்.
வயிற்றுல குத்துன கத்தியை உருவி கிளாஸ மிதிச்சு தள்ளி விட்டுட்டு அவர் கையிலேயே ஏசப்பா சரணம்னு ஆணி எறிஞ்சு விட்டுறான் மண்டையன். பதிலுக்கு கிளாஸ் பக்கத்துல கிடந்த கோடாரிய வச்சு அவன் வயிற்றுலயே ஒரு கொத்த போட்டுட்டு கையில குத்தி இருந்த கத்தியை புடுங்கி அவன் காலிலேயே ஒரு இறக்கு இறக்கிறாரு. அப்படியே அவன் மேல ஏறி உட்காந்து கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்க்கும்போது செவ்வந்தியர்கள் கூட்ட தலைவர் முராக்கோ ஆத்துக்கு அந்த பக்கம் வந்துடுறாரு. நீ செஞ்ச பாவ கணக்கு உன்னை தேடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மண்டையனை ஆத்துல இழுத்து விட்டுறாரு. அவன் ஆத்து தண்ணியில ரோலிங்கா போய் முராக்கோட்டை சேர்ந்துடுறான். நீ தானே படம் ஆரம்பிக்கும் போது என்னை சுட்ட அப்படின்னு கேட்டுட்டு சுடுவியா சுடுவியான்னு கத்திய வச்சு சங்கிலியே 4 ஓட்டையை போட்டு விட்டுட்டு அப்படியே நிமிந்து கிளாஸ பாக்குறாப்ல முராக்கோ. கிளாஸ் அட போங்கடா, என்னால நான் எந்திரிச்சு ஓட முடியாதுன்னு ஆத்துக்கு அந்த பக்கம் சிட்டிங்க போட்டிருக்க செவ்வந்தியர்கள் டீம் ஆத்த கடந்து ஹீரோ இருக்க பக்கம் போறாங்க. மரணம் நம்மளை நோக்கி 4 காலில வருதேன்னு ஹீரோ பாத்துட்டு இருக்க முராக்கோ ஹீரோவை ஒண்ணும் பண்ணாம கடந்து போறாரு. என்னடான்னு நம்ம பார்த்தா ஹீரோ காப்பாத்தி விட்ட மொரக்கோவோட பொண்ணு குதிரையில பின்னாடி வராங்க. வரே வாவ், தலை தப்பிச்சுன்னு ஹீரோ நிம்மதி பெருமிச்சு விடுறாப்புல. அப்படியே ஹீரோ படம் பார்த்துட்டு இருக்க நம்மளை பார்த்து பாவம்யா இந்த DD Koothu kottagai team subscribe பட்டனை அழுத்தி விடுங்கயான்னு கண்ணீரும் கம்பளையுமா தகவலை போட்டுட்டு படத்தை முடிக்கிறாப்புல. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.